அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோங்க. எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஐஃபை தான். அவங்க தான் வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எங்கும் Vika எதிலும் Vika, சரிங்களா? எல்லா இடத்துலையும் அவங்க தான். செம்ம ப்ரொமோஷன் போஸ்ட்டு கட் அவுட் மாதிரி சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க எல்லாருமே. அது சூப்பரான ஒரு ஃபோட்டோங்க. அதை செலக்ட் பண்ணி அவங்க வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. டீசர் வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் மேலே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குங்க நம்மளோட ஐஃபை கிட்டேருந்து. அவ்வளோ அவ்வளோ அவங்க வந்து இன்னைக்கு டீசர் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி டீசராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்மளோட Vika வந்து செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பரான போஸ்ட். இதை பார்த்துட்டு எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதில் லைன் அதில் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஹைலைட்டு. சூப்பரில் இவ்வளோ அழகான விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? சூப்பருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.